ஆயினும் நல்லன் தாழ்த்தடையோனே. இந்த வரியை பார்க்கும் பொழுது சேய்மை என்றால் தூரத்தில் இருப்பது, அணியன் என்றால் பக்கத்தில் இருப்பது. சேயினும் நல்லன், அவன் இந்த பரவெளியெல்லாம் கடந்து பேரொளியாக இருந்தாலும், மிகவும் தள்ளி அதிகமான கணக்கிட முடியாத தூரத்தில் இருந்தாலும் அவன் அடியார்களுக்கு துன்பம் வரும் பொழுது நல்லவனாக இருந்து உடனே ஓடி வருவான். சேயினும் நல்லன், அதான் பக்கத்துக்கு ஓடியாந்துருவான். அடியார்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்போ அவன் எங்கிருந்தாலும் ஓடி வந்து விடுவான். கண்ணப்ப நாயனாரு இறைவனுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வருதுன்னு சொல்லி ஒரு கண்ணை பிடுங்கி வச்சுட்டாரு. அவரை சோதிக்கிறதுக்கு இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வந்தது. அந்த கண்ணுக்கு அடையாளம் வேணுமேங்கிறக்காக வேண்டி காலை வைத்து மிதித்து இன்னொரு கண்ணையும் புடுங்க போனான். புடுங்கிருவான். அப்படிப்பட்ட தொண்டன்னு சொல்லி நில்லு கண்ணப்பன்னு சொன்னாரு. சேயினும் நல்லன் அணியன்.